அரசியலமைப்பு திருத்தச் சட்டங்கள் 1951 ஒன்றாவது திருத்தம் நில சீர்திருத்தம் மற்றும் ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்டது. 1952 இரண்டாவது திருத்தம் பாராளுமன்றத்தில் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் பற்றியது. 1956 ஆறாவது திருத்தம் பத்திரிகைகளை தவிர்த்து விற்பனை அல்லது கொள்முதல் செய்யும் மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் வர்த்தகம் மற்றும் வாணிபத்திற்கு விதிக்கப்படும் வரி பற்றியது. 1956 ஏழாவது திருத்தம் மாநிலங்கள் மறுசீரமைப்பு. அடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவாக ஒரு ஆளுநர் மற்றும் ஒரே நீதிமன்றம் இருக்கலாம். அடுத்து பகுதி 7 மற்றும் 9 நீக்கப்பட்டது. 1960 ஒன்பதாவது திருத்தம் இந்தியா பாகிஸ்தான் உடன்படிக்கை 1958இன் படி பெருபாரி பகுதி பாகிஸ்தானுக்கு விட்டுக் கொடுக்க ஏற்படுத்தப்பட்டது. 1961 10வது திருத்தம் இந்திய ஒன்றியத்தில் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி இணைக்கப்பட்டது.